Tiruvannamalai மகாதீப தரிசன விழாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். திருவண்ணாமலையில் உலக புகழ்பெற்ற அண்ணாமலையார் கோவிலில் கார்த்திகை தீப திருவிழா கடந்த இருபத்தி நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. திருவிழாவின் சிகர நிகழ்வான மகாதீப திருவிழா இன்று நடைபெற்று வருகிறது. இதனையொட்டி இன்று அதிகாலை நான்கு மணிக்கு அண்ணாமலையார் கோவிலில் பரணி தீபம் ஏற்றப்பட்டது. இந்த விழாவில் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு, உச்சநீதிமன்ற நீதிபதி மகாதேவன், மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இன்று மாலை ஆறு மணிக்கு ஆண்டுக்கு ஒருமுறை மட்டுமே காட்சி தரும் அர்த்தநாதீஸ்வரர் அண்ணாமலையார் சந்நிதி முன்பு ஆனந்த நடனத்துடன் எழுந்தருள இரண்டாயிரத்து அறுநூத்தி அறுபத்தி எட்டு அடி உயரமுள்ள அண்ணாமலை உச்சியில் மகாதீபம் ஏற்றப்படுகிறது. மகாதீபத்தை தரிசிக்கவும் பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் மாநிலங்களில் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலையில் குவிந்து வருகின்றனர். மாவட்ட நிர்வாகம் சார்பில் பக்தர்களுக்கு தேவையான குடிநீர், கழிப்பறை உள்ளிட்ட அடிப்படை வசதிகளும் சிறப்பு பேருந்துகள், சிறப்பு ரயில்களும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. பக்தர்களின் பாதுகாப்பிற்காக பதினைந்தாயிரம் போலீசார் திருவண்ணாமலையில் முகாமிட்டுள்ளனர். கிரிவல பாதையில் கண்காணிப்பு கோபுரங்கள் அமைக்கப்பட்டு போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். அருணாச்சலேஸ்வரர் கோவில் மற்றும் கிரிவல பாதையில் சிறப்பு மருத்துவ முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அவசர கால உதவிக்கு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மற்றும் தீயணைப்பு மீட்பு வாகனங்கள் தயார் நிலையில் நிறுத்தப்பட்டுள்ளன. மின்சார வாரியம் சார்பில் தடையில்லா மின்சாரம் வழங்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன.